Vijay சீமானிடமிருந்து வாக்குகளை பிரிப்பார் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. அப்ப அந்த வாக்குகளை பிரிச்சு விஜய் வந்து ஒரு பத்து சதவீதத்தை அச்சீவ் பண்ணிட்டா விஜய்க்கு அது வந்து மிகப்பெரிய வெற்றி. ஏன்னா முதல் எலெக்ஷன் அது. ஆனா சீமானுக்கு வந்து மிகப்பெரிய மூடு விழாவாக இருக்க போகுது. ஏன்னா ஒரு பர்சன்ட்டுக்கு போயிட்டாருன்னா மறுபடியும் கட்சி அங்கீகாரம் போயிடும். அதுக்கப்புறம் யாரும் பொட்டியும் கொடுக்க மாட்டாங்க, இந்த ஆளுக்கு பொட்டி கொடுத்து வேஸ்ட் அப்படின்ற முடிவுக்கு வந்துருவாங்க.
ஒரு யூடியூபர் லெவல்ல தான் அவர் டீல் பண்ணுவாங்க,
அவ்வளவுதான். ஸோ அரசியல் அனாதையாக அண்ணன் சீமான் ஆக போகும் தேர்தல் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல். விட்டுக்கிட்டு
ஆனா சேலஞ்ச் பண்றாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பாருங்க அண்ணனோட ஆட்டத்தை பாருங்க அப்படின்னு சொல்றாரு.
ஆமா, ஆட்டத்தை பார்க்க தானே போறோம். இன்னும் எவ்வளவு லூசுத்தனமா ஆகி சட்டையை கிழிச்சிட்டு தெரு தெருவா அலைய போறாரு அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. பொய்யுங்க, எதுக்கு எடுத்தாலும் பொய் பொய் பொய்.
மனைவி வீட்டுல தெலுங்கு பேசுறாங்க, அவங்க மாமியார் தெலுங்கு பேசுறாங்க, அவங்க பையனை தெலுங்குல தான் வந்து பேசி கூப்பிடுறாங்க அப்படி இப்படின்லாம் சொல்றாங்க. பாவான்னு தான் வந்து கணவனையே வந்து அவங்க அழைக்கிறாங்க அப்படின்றத சொல்றாங்க. இப்ப இதெல்லாம் வந்து பொது மேடையில பேச வேண்டிய தேவை, குற்றம் இல்லை அவரே சொல்றாரு. ஆனா அதெல்லாம் எக்ஸ்போஸ் பண்ண வேண்டிய தேவையில்லை.
இல்லை, நீ மற்றவனை பூரா வந்தேறி வந்தேறின்னு சொல்லும்போது உன்னோட ஸ்கேலை வச்சு தானேங்க உன்னை அளக்க முடியும். நீ என்ன பேசுறியோ அதை வச்சுதான் நம்ம உன்னை க கணிக்க முடியும். நீ ஊர்ல இருக்க எல்லாரையும் வந்தேறி வந்தேறின்ற காசு பணம் வருதுன்னு சொல்லிட்டு நீ தெலுங்கு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறியேன்னு அப்ப கேட்க தான் செய்வாங்க.